உன் இஷ்டம் குதிக்க எல்லா வண்டியும் நிக்கணுமா? அவ்வளவு பெரிய டானாடா?
சார் டானுங்கிறத ஏறி வந்தவங்களுக்கு போய் கேளுங்க. கையங்கிறீங்க நீங்க.
பஸ்ல ஆம்புலன்ஸ்லாம் நிக்குதுடா.
இல்ல கையங்க கையங்கிறீங்க நீங்க. என்னமோ
ஓரம் போட்டு வாடா, இறங்கி வாடா, இறங்கி வாடா, முதல்ல ஓரம் போட்டு நீ ஆம்புலன்ஸ் இறங்கி வாடா, வாடா வண்டி போட்டு வாடா.
இன்னும் வாரம் ஓடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரம் ஓடுறாங்க, இறங்கி வருவாங்க, ஆம்பளை வாங்க, இறங்கி வருவாங்க. ஏறி வந்தீங்க வந்து கையங்கிறீங்க நீங்க என்ன அப்படியே
முன்னாடி திருச்சி வண்டிலாம் நிக்குதுடா.
திருச்சி வந்தீங்களா ஆபத்துல வந்தீங்க கேளுங்க. கையங்க அடிக்க வரீங்க நீங்க.
அப்பா வீட்டு ரோடாடா இது,
ஹலோ,
அப்பா வீட்டு ரோடான்னு கேக்குறேன்.
ஆப்போசிட்ல ஒரு வண்டிக்கார வந்தாங்க, ஸ்லோ பண்ணி பண்ணுங்க. போலீஸ்கார வந்து மேலே வந்து கை வைக்கிறாங்க.
எத்தனை வண்டி நிக்குது பாருடா முன்னால.
மேலே எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க? நீங்க
ஏ கூடி ஏறுடா வண்டிய, நிறுத்திட்டு வாடா. நீ ஆம்பளையா இருந்தா,
நிப்பாட்டிட்டு வரவாங்க, ஒன்றும் பிரச்சனை, நிப்பாட்டிட்டு வருவாங்க.
ஆம்பளையா இருந்தா ஓரமா நின்னு.
ஆம்பளை தாங்க நிப்பாட்டி வருவாங்க.
இத்தனை வண்டி ஜாமான் நிக்குதா?
கையும் வர வச்சுருக்கிறீங்க சரிதா? இல்ல.
ஹலோ.
நிக்கணுமா? அவ்வளவு பெரிய டானாடா?
சார், டானுங்கிறத ஏறி வந்தவங்களுக்கு போய் கேளுங்க. இன்னும் கையங்கிறீங்க நீங்க.
பஸ்ல ஆம்புலன்ஸ்லாம் நிக்குதுடா.
இல்ல, கையென்ன கையங்கிறீங்க நீங்க என்னமோ.
ஓரம் போட்டு வாடா, இறங்கி வாடா, இறங்கி வாடா, முதல்ல ஓரம் போட்டு நீ ஆம்புலன்ஸ் இறங்கி வாடா, வாடா வண்டி போட்டு வாடா.
இன்னும் வாரம் ஓடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரம் ஓடுறாங்க, இறங்கி வரவாங்க, ஆம்பளை வாங்க, இறங்கி வரவாங்க. ஏறி வந்தீங்க உடனே கையங்கிறீங்க நீங்க என்ன அப்படியே?
உன் இஷ்டம் குதிக்க எல்லா வண்டியும் நிக்கணுமா? அவ்வளவு பெரிய டானாடா?
சார், டானுங்கிறத ஏறி வந்தவங்களுக்கு போய் கேளுங்க. இன்னும் கையங்கிறீங்க நீங்க.
பஸ்ல ஆம்புலன்ஸ்லாம் நிக்குதுடா.
இல்ல, கையென்ன கையங்கிறீங்க நீங்க என்னமோ.
ஓரம் போட்டு வாடா, இறங்கி வாடா, இறங்கி வாடா, முதல்ல ஓரம் போட்டு நீ ஆம்புலன்ஸ் இறங்கி வாடா, வாடா வண்டி போட்டு வாடா.
இன்னும் வாரம் ஓடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரம் ஓடுறாங்க, இறங்கி வரவாங்க, ஆம்பளை வாங்க, இறங்கி வரவாங்க. ஏறி வந்தீங்க உடனே கையங்கிறீங்க நீங்க என்ன அப்படியே?
முன்னாடி திருச்சி வண்டிலாம் நிக்குதுடா.
திருச்சி வந்தீங்களா? ஆபத்துல வந்தீங்க கேளுங்க. கையங்க அடிக்க வரீங்க நீங்க.
அப்பன் வீட்டு ரோடாடா இது,
ஹலோ,
அப்பன் வீட்டு ரோடான்னு கேக்குறேன்.
ஆப்போசிட்ல ஒரு வண்டிக்காரன் வந்தாங்க, ஸ்லோ பண்ணி பண்ணினா போலீஸ்காரன் வந்து மேலே வந்து கை வைக்கிறாங்க.
எத்தனை வண்டி நிக்குது பாரு முன்னால.
மேலே எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க? நீங்க
ஏ கூடி வண்டியா நிறுத்தி போடா. நீ ஆம்பளையா இருந்தா,
நிப்பாட்டிட்டு வரவாங்க, ஒன்றும் பிரச்சனை, நிப்பாட்டிட்டு வருவாங்க.
ஆம்பளையா இருந்தா ஓரமா நின்னு.
ஆம்பளை தாங்க நிப்பாட்டி வருவாங்க.
இத்தனை வண்டி சாமான் நிக்குதா?
கையும் வர வச்சுருக்கிறீங்க சரிதா? இல்லை. ஹலோ.
ஹலோ.
ஹலோ அண்ணா வணக்கம். எம்ஆர்கே டிரைவருங்க.
அண்ணா வணக்கம். வணக்கங்கண்ணா. நான் உங்க பேரு?
அண்ணா நந்தகுமாருங்க.
நந்தகுமார். நந்தகுமார், இப்ப என்ன நடந்துச்சு நேற்று நைட்டு?
அண்ணா ஒன்றும் இல்லைங்கன்னா நேற்று நைட்டு ஒரு 10, 10:30 இருக்குங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நான் சித்தோடு போகிறதுக்கு வந்துட்டு இருந்தேங்க.
புது பஸ் ஸ்டாண்ட் டு சித்தோடு.
சித்தோடு சங்ககிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்துட்டு இருந்தாங்க. ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு lorry நின்று இருந்தாங்க. ஒரு lorry மூவ் பண்ணிட்டாங்க. எங்க கம்பெனிக்கார வண்டி என்ன பண்ணாங்க, அந்த பக்கம் வராம இந்த பக்கம் ராங்ல ஏறிட்டு வந்தாங்க ஆப்போசிட்லிங்க. நான் போற பக்கங்க. ஒரு வண்டி போயிருச்சுங்க. இன்னொரு வண்டி பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்துச்சுங்க. அது எனக்கு லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா ஒரு lorry நிப்பாட்டிக்கிறாங்க. அந்த lorry எடுத்தாதான் வந்து நான் லெஃப்ட்ல போக முடியுங்க. எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா 2-3 வண்டி பின்னாடி பின்னாடி அப்படியே ஒட்டுக்கா வந்துருச்சுங்க. நான் என்ன பண்ணேன், சரி அந்த வண்டி எடுத்தாதான் போக முடியும்ட்டு நான் வந்து நிப்பாட்டிட்டேங்க. நிப்பாட்டிட்டு ஒன்னும் அவரு ரிவேஸ் போனா மட்டும்தான் நம்ம வண்டிக்கு போவோங்க. ஏன்னா நம்மளும் ரிவேஸ் போக முடியாது. அதனால அந்த வண்டிக்கு பின்னாடி வண்டி இல்ல, அவர் ரிவேஸ் போகவே இல்லைங்க. அப்புறம் கரெக்டா வண்டி ஹேண்ட் பிரேக் போட்டு நிப்பாட்டினா கரெக்டா போலீஸ்காரங்க கரெக்டா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்தாங்க. வந்துட்டு இறங்கி போய் அந்த அந்த வண்டியில போய் கேட்டாங்க, என்ன வண்டி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் கேட்டதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அவர்கிட்ட வந்து போலீஸ்காரர் அதுவும் கேட்டாங்க, நீங்க எதுக்கு ராங்ல வந்தீங்க அப்படின்னு. வண்டி நின்று தான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்ன இறங்கி வர சொன்னாங்க. நான் போய் சொல்லி இந்த மாதிரி சொல்லி சொன்னாங்க. அவர் தான் ராங்ல வந்தாருங்க. அவர் வண்டி ரிவேஸ் போயிருந்தா நான் எடுத்துட்டு போயிருந்திருப்பேன். நான் எதுக்கு தேவையில்லாம நிப்பாட்டுன்னு சொல்லி எனக்கு என்ன சொல்லி நான் சொன்னேங்க. இப்ப நீ ரிவேஸ் எடுக்க வேண்டியதானே, எனக்கு பின்னாடி பாருங்க எத்தனை வண்டி நின்றுக்கு, நான் எப்படிங்க எடுக்க முடியும்? நான் என் ட்ராக்ல நான் கரெக்டா வந்துட்டு இருக்கிறேன். வந்தது அவர் ஆப்போசிட்ல ஒன்னா அவர் லெப்ட்ல ஓரம் போட்டு நான் போயிருந்திருப்பேன், எல்லா வண்டி போயிருக்கேன். அப்புறம் கிளியர்னா அவரு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவர் இன்னொருத்தர் என்ன பண்ணாங்க, அவர் இது போலீஸ் கொஞ்சம் சரக்குல இருந்திருப்பாரு இருக்குங்க. எடுத்த உடனே நீ என்ன பெரிய தாதாவா, நீ என்ன பெரிய ரவுடியா அப்படின்னு சொல்லிட்டு கை வாங்கி 2 அடி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு நீ ஆம்பளையா இருந்தா வண்டி சைடு போட்டு வா
சார். டானுங்கிறத ஏறி வந்தவங்க போய் இன்னும் கையங்கிறீங்க நீங்க.
பஸ்ல ஆம்புலன்ஸ்ல நிக்குதுடா.
கையங்க கையங்கிறீங்க நீங்க. என்னமோ
ஓரம் போட்டு வாடா, இறங்கி வாடா.
இன்னும் வாரம் ஓடுறாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இறங்கி வாடா, முதல்ல ஓரம் போட்டு நீ ஆம்புலன்ஸ் இறங்கி வாடா.
வாரம் ஓடுறாங்க, இறங்கி வருவாங்க, ஆம்பளை வாங்க, இறங்கி வருவாங்க.
வாடா, வண்டி போட்டு வாடா.
ஏறி வந்தீங்க உடனே கையங்கிறீங்க என்ன அப்படியே
முன்னாடி திருச்சி வண்டிலாம் நிக்குதுடா.
திருச்சி வந்தீங்க, ஆபாசத்தில் வந்தீங்க கேளுங்க, கையங்க அடிக்க வரீங்க நீங்க.
ரோடாடா இது.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் வண்டி சைடு போட்டு வந்தாங்க. வந்துட்டு அவர் என்னன்றாருங்க, ஒரு 4-5 பேர் எல்லாம் சேர்ந்துட்டாங்க.
ஆ
என்ன வந்து போலீஸ்காரங்க அடிக்கிறதுக்கு தான் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க, நீ உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்க, நான் அப்படிதான் பண்ணுவேன்
ஆ. ஓ, போலீஸ்காரங்க அடிக்கிறதுக்கு தான்.
அப்படின்னு அப்படிதான் அவர் அடிச்சவர் அப்படிதான் சொல்றாருங்க. அப்புறம் வந்து அவர் அப்படிதான் சொல்றாங்க. அவர் ஒரு 10-20 நிமிஷம் கழிச்சு அவர் வந்து ஒரு பைக்ல வந்து எங்க பக்கத்துல இருந்த 2 போலீஸ்காரங்க தாட்டி விட்டாங்க, அனுப்பிச்சு விட்டாங்க. என் வண்டியில ஃபுட்டேஜ் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க. அப்புறம் ஒரு எஸ்பின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு, என்ன நடு ரோட்ல நிப்பாட்டி எல்லாம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது. அப்புறம் நாங்க சொன்னோம், நாங்க பஞ்சாயத்து ஒன்றும் பண்ணலைங்க சார், வந்தது அவர் ஆப்போசிட்ல நீங்க வந்து கேட்டீங்க, என்ன என் மேல கை வச்சீங்களா, உங்க கை வைக்கிறது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, சரி என் மேல வச்சீங்களா அந்த வண்டிக்காரங்க மேல சொல்லி நீங்க கேட்க வேண்டியதானே, ஏன் கேட்கவே இல்லை தப்பு பண்ணவன விட்டுறீங்க, நான் வந்து நின்னுட்டு இருக்கிறேன்னு வந்து நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம் ம் ம்
இல்ல வண்டி போலீஸ் ஸ்டேஷன் விடுங்க பேசிக்கலாம்னாங்க. வாங்க எடுத்துட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷன் எடுத்து விடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் எதுவும் சொல்லிங்க. அப்புறம் நான் 100க்கு ஃபோன் பண்ணி பக்கத்துல இருந்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க. அந்த மாதிரி ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பண்ணிட்டு ஒரு 11:15 இருக்குங்க. இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் வந்து கூப்பிட்டாங்க. வண்டி எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க, லோடுக்கு போறாங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பிரச்சனை நடந்துன்னு கேட்டு இந்த மாதிரி தான் நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணா. அப்புறம் சரி நீங்க காலையில ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க ஸ்டேஷனுக்கு.
வர சொல்லியிருக்காங்க.
Right, okay okay okay. So முழுக்க
அதாவது அவரு என்ன சொல்ல வர்றாருன்னு, நீ என்ன பெரிய ரவுடியா, நான் அப்படிதான் அடிப்போம், உன்னால என்ன பண்ண முடிஞ்சு பண்ணிக்க, மூடிட்டு பெஸ்ட் வண்டி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி, வேலை மயிரை பார்த்து பெஸ்ட் வண்டி எடுத்துட்டு போ, நீ ஒரு ஆம்பளை இருந்தா இறங்கி வண்டி ஓரம் போட்டு நிப்பாட்டி இறங்கி வா, நான் உன்னை பேசிக்கிறேன் அப்படின்னு அங்க ஒரு 4-5 பேர் போலீஸ், 2 பேர் போலீஸ் வந்தாங்க. இங்க பக்கத்துல ஒரு 5-6 பேர் வந்து நின்னுட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காருங்க. அவர் அந்த ஒரு 5-6 பேர் எல்லாம் கூட்டம் சேர்ந்துட்டாங்க, பார்த்துட்டு அவர் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காருங்க. நான் அப்படிதான் பண்ண, உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்க, எனக்கு அதுதான் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு.
Okay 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 okay, right, okay. இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? ரோடுக்கு போயிட்டீங்க?
சித்தோட்டில் இருக்குங்க, லோடு ஏத்திட்டு இருக்குங்க.
லோடு ஏத்திட்டு இருக்கீங்க. Right, okay. சரி, அந்த ஃபுட்டேஜ் இப்போ எடுத்துட்டு ஓனர் வந்து ஸ்டேஷனுக்கு போக சொல்லலாம். நான் இதை வந்து ஒரு நியூஸா பண்ணி போட்டு விடுறேன். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
சரிங்க சார், சரிங்க.
Okay okay okay, right right.
சரிங்க சார்.
இது lorry தொழில் செய்பவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல்கள். இது நமக்கான சேனல். தயவு செஞ்சு இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நம்ம எவ்வளோதான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சோம்னாலும் அது பொய். நிறைய விஷயங்கள், புது புது தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை முழுவதுமாக விளக்கமாக தெரிந்து கொள்ள இந்த lorry today TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
lorry today டிவிக்கு.